ஆ இருக்குங்க. காய் சரியில்லை, அது போய் இருக்கு.
நீலகிரியில் மேரக்காய் விவசாயம் அதிகரித்து வருகிறது. நீலகிரியில் விளையும் காய்கறிகள் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதில் மேரக்காய் விவசாயம் குறைந்திருந்தது. ஆனால் அது தற்போது அதிகரித்து வருகிறது.
நல்ல காயோட தெரிஞ்சிருக்கு.
உடல் நலனுக்கு ஏற்ற மேரக்காய் விற்பனை செய்ய போதிய வசதி மற்றும் வழிமுறைகளை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என விவசாயிகள் கூறுகின்றனர்.
கிழிஞ்சாதாலும் இப்போ மேற்கா போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை? அங்கே ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லாம் எடுத்துட்டாங்க.
ஆமாம் சார், நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அதுதான் சார். மாவட்டம் கோத்தகிரி வட்டம் மிளிதேன் நெடுகுலா கிராமம் மிளிதேன் பகுதியிலிருந்து பேசுகிறோங்க. நாங்கள் சுமார் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ஏக்கர் வரைக்கும் இங்கே மேற்காய் சாகுபடி பண்ணியிருக்கோங்க. மேற்காய் விவசாயிகள் வந்து ஒரு அளவுக்கு இப்போ பழைய விவசாயம் பண்ணுறதை விட இந்த மேற்காய் விவசாயம் விவசாயிகளுக்கு ஒரு பலன் தர்ற விவசாயமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது விவசாயி அந்த காலத்தில் பிரிட்டிஷ் பீரியடில் இந்த அறிமுகம் செஞ்ச இந்த Chow Chow என்ற மேரக்காய் என்று சொல்லப்படுற Chow Chow வந்து பிரிட்டிஷ் பீரியடில் அறிமுகம் பண்ணதுங்க. அந்த காலத்துல நாங்கள் என்ன பண்ணோம்னா, நான் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன சின்ன பகுதியில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். எங்களோட தேவைக்காக மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு பெரும் அளவில் பண்ணி ஒரு ஒரு இந்தியா அளவுக்கு, இந்தியா முழுக்க அனுப்புகிற அளவுக்கு நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறது வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நிறைய நுண்ணூட்டு சத்துக்கள், மெக்னீசியம், பொட்டாசியம் இது போன்ற நுண்ணூட்டு சத்துக்கள், உதவு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் மேரக்காயில் இருக்கிறதா பண்ணியிருக்காங்க. இந்த உடம்பு உடல் எடை குறைக்க மேரக்காய் வந்து சாப்பிட்டா உடல் எடை குறைக்க உதவுவதா மருந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து மேரக்காயில் இருக்குது. பழங்கால ரொம்ப காலமாக இந்த மேரக்காய் வந்து நீலகிரி மக்கள் மட்டுமே அறிமுகமான காயாக இருந்தது. இப்போ வந்து ஒரு இந்திய அளவுக்கு இந்த காயை அறிமுகம் பண்ணி எல்லா இப்போ இந்த இந்த பெனிஃபிட்ஸை எல்லாமே அறிஞ்சிக்கிற அளவுக்கு இந்த இப்போ பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாமே தெரிஞ்சு இப்போ மேரக்காய் வாங்குற அளவுக்கு முன் வந்திருக்காங்க. இந்த பெனிஃபிட்ஸ் இன்னும் இந்த உலக அளவில் போய் தெரிஞ்சு இதனோட பலனை வந்து எல்லாமே அனுபவிக்கணும்னு எங்கள் மேற்காய் விவசாயிகள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
எங்கள் உற்பத்தி வந்து நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் எங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணுற மார்க்கெட்டிங் பண்ண வந்து எங்களால் முடியறதில்ல. இப்போ என்ன பண்ணுறோன்னா மேரக்காய் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு தான் மேட்டு மேரக்காய் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து செலவினங்கள் வந்து ஒரு ஆறு ரூபாலேருந்து எட்டு ரூபாய்க்கு வந்து எங்கள் கமிஷன் உட்பட நிறைய செலவுகள் வருது. நீங்கள் இப்போ வந்து கவர்மெண்ட் ஏதாவது உதவி பண்ணி என்சிஎஸ் மூலியமாவோ வேறு அந்த இது மூலியமாவோ இந்த மேரக்காயை எடுத்து விற்கிற மாதிரி இருந்தால் இப்போ ஒரு நல்ல விலை கிடைச்சா எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு பயன் இருக்கும்னு இது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.